நீங்கள் வெஸ்டர்ன் மீடியாவை பார்த்துட்டு நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. இந்தியன் மீடியாவுக்குமே வந்து வெஸ்டர்ன் மீடியா என்ன சொல்லுதோ அதை தான் வந்து போடுறாங்களே ஒழிய இங்கே ரியல் சுச்சுவேஷன் என்னென்னு தெரியறதில்ல. இங்கே ரியலாகவே நிமோனியா, ஆஸ்மா பேஷண்ட்ஸ் இப்போ அதிகமாக ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த கிளைமேட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற சிட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி போக போகுது. ஸோ இந்த கிளைமேட்டில் டிசம்பர் ஜனவரியில் இப்போன்னு இல்லை, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து சைனாவில் இருக்கேன். எப்பயுமே டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மந்தில் நிமோனியா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸான்னு சொல்கிறது, ஃப்ளூ, இது எல்லாமே நார்மலாகவே அதிகமாகும் டியூ டு கிளைமேட் சேஞ்சஸ் தான். இதை வந்து மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரி புது வைரஸ் உருவாயிருக்கு, திரும்ப பேண்டமிக்கா, லாக்டவுனா, சைனா ஃபுல்லாக லாக்டவுனு, எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணாங்க, இங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சைனா அரசாங்கம் மறைக்குதுங்கிற மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷனும் கிடையாது. நீங்கள் ஸோ நீங்கள் உண்மையான கள நிலவரத்தை பாருங்கள். இந்த யூடியூப்பில் உட்காந்துட்டு தமிழில் இந்த சைனா வந்திருக்கவும் மாட்டாங்க, வந்து பார்த்துருக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்காது. சும்மா அடிச்சு விடுறது இஷ்டத்துக்கு. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் சொல்கிறத தான் அங்கே இருக்கிற மக்கள் நம்புறாங்க. அங்கே இருக்கிற எங்களோட குடும்பங்கள் ஆகட்டும், இங்கே ப தமிழ் மாணவர்கள், இந்திய மாணவர்கள் படிக்க வந்தவங்களாகட்டும், எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியில் பயப்படுறாங்க. நீங்கள் அங்கே போடுற தேவையில்லாத தகவல் கொடுக்குறதும், அதே மாதிரி யூடியூப் கிடச்சிருச்சே நம்ம தான் பெரிய இது அப்படின்னு நினச்சிட்டு போடுற வீடியோஸை நம்பி அவ்வளோ க எங்களோட ஃபேமிலிஸும் பயப்படுறாங்க. இங்கே ரியல் சுச்சுவேஷன் பேடாக இருந்துச்சுன்னா நாங்களே வந்து பேடாக இருக்குன்னு நாங்களே ரிப்போர்ட் பண்ண போகிறோம். நான் இத்தனைக்கும் ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன், நான் இங்கே தான் வேலை செய்கிறேன். எனக்கே வந்து பயத்தை உருவாக்குறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தான் தெரியல.
அதாவது அங்கே உள்ளவங்க வீடியோ எடுத்து என்ன போடுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து எல்லா கிளைமேட்டுக்கும், அதாவது ஒவ்வொரு வருஷமும் இந்த கிளைமேட்டுக்கு வந்து சளி, இருமல், காய்ச்சல், ஆஸ்துமா, நிமோனியா பிரச்சனை வரதான் செய்யும். மற்றபடி வேறு ஒன்றும் நீ வைரஸ் எல்லாம் பரவாயில்ல, இங்கே யாரும் அந்த மாஸ்க்கெல்லாம் போடலை, பேண்டமிக்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது, நாங்கள் மாஸ்கே இல்லாமல் தான் தெரிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவரே மாஸ்க் போடாமல் தான் பேசுகிறாரு. ஆனால் நம்ம மீடியாக்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த நியூஸை போட்டுக்கிட்டே இருக்காங்க. பேண்டமிக் வரப்போது, லாக்டவுன் வரப்போது, அவ்வளோதான், அப்படி கூட்டம் அப்படி கூட்டம், அப்படியே சுடுகாடு ரொம்பிருச்சுன்னே போட்டார். என்னத்தான் சொல்றதுனே தெரியல. அதாவது இதை வச்சுக்கிட்டு சில பேர் இந்த கூகுளை சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி அந்த வைரஸை பற்றி பெரிய பெரிய கட்டுரையாக எழுதி நியூஸ் போடுறாரு, யூடியூப்பில் போட்டு வீடியோ வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு, ஏதோ தான் தான் அந்த வைரஸை கண்டுபிடிச்ச மாதிரி. நான் என்ன சொல்கிறேன், நம்ம மக்கள், அந்த நம்ம மக்களுங்கிற மனநிலை இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான இதெல்லாம் போட மாட்டேங்க. நம்ம ம நம்ம மக்களுங்கிற மனநிலையே நிறைய பேர்ட்ட இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ரெண்டு லாக்டவுனில் மக்கள் பட்ட அவஸ்தை அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இப்போ நிறையா பேருடைய வாழ்வாதாரம் போச்சு. பெரிய பெரிய கோடீஸ்வரனும் பிச்சைக்கார ரேஞ்சுக்கு வந்துட்டாப்ப. எத்தனை பேர் கஷ்டப்பட்டதை நான் பார்த்துருக்கேன். நான் ரொம்ப அதாவது மனவேதனைப்பட்டு பிஸ்னஸ் முடங்கி, குடும்பம் முடங்கி, சோறு இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட மக்கள் நிலை ஏன் இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியலை. அதாவது சில மருத்துவர்கள் பண்ணுறது எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. அதாவது அதில் ஒரு மருந்து இருக்கா, நம்ம அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். மருந்தே இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி திரும்ப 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 மக்கள்கிட்ட ஒரு தவறான ஒரு அதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டே இருக்கேன். அதை பார்த்து பயந்து பயந்து இப்போ நிறைய பேர் மாஸ்க் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது என்ன நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, மருந்து இருக்குன்னு சொல்கிற ஹோமியோபதி சித்தா ஆயுர்வேத மருந்துகளை பற்றி எந்த ஊடகங்களும் பேசுகிறது, யாருமே பேசுகிற ஒரு பொதுவாக ஒரு யாருமே பேசுகிறதே இல்லை, ஒரு நடுநிலை யாருமே பேசுகிறது இல்லை. நான் உண்மையாக சொல்கிறேன், ரெண்டு கொரோனா காலத்துலையும் ஒரு நான் கொரோனாவில் அஃபெக்ட் ஆனேன். ஆனால் என்னுடைய ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்தால் என்னை சரி பண்ணிக்கிட்டேன். ஒரு பர்சன்டேஜோடு நான் அலோபதி மெடிசன்ஸ் எடுத்துக்கல. அதில் மெடிசன்ஸ் நான் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் எத்தனையாயிரம் பேருக்கு அந்த மெடிசன்ஸ் நான் கொடுத்தேன், நான் நிறைய பேர் காப்பாற்றிருக்கேன், உயிரை காப்பாற்றிருக்கேன் நான். அதெல்லாம் நான் பெருமையாக ஒரு டைம் நான் போட்டேன். அதில் ஒரு மருத்துவர் வந்து ரொம்ப கேவலமாக சிரித்து கிண்டல் பண்ணி போட்டதுக்கப்புறம் அந்த நியூஸோட நான் போடல. நிறையா பேர் உயிர், அதாவது ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சி எத்தனையோ பேரை நான் காப்பாற்றிருக்கேன். எனக்கு எயிட்டி பெர் எயிட்டி செவன் பர்சன்டேஜ் தான் ஆக்சிஜன் இருந்துச்சு. நான் என்னுடைய மெடிசன்ஸ் எடுத்து என்னை சரி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எத்தனையோ உயிரை நிமோனியா பாதிக்கப்பட்டவங்களை எத்தனையோ பேரை நான் க்யூர் பண்ணியிருக்கேன். நான் நான் அந்த இடத்துல நான் ரொம்ப சொன்ன விஷயம், அலோபதி மெடிசன்ஸ் ஹோமியோபதி மெடிசன்ஸ் சேர்ந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தா எத்தனாயிரம் பேரை உயிரை நம்ம காப்பாற்றிருக்க முடியும். அதுக்காக நான் எத்தனையோ ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கினேன், நிறைய ஆயுஷ் சம்மந்தமாக உள்ளவங்களை போய் பார்த்தேன், அமைச்சர்களை பார்த்தேன். எந்த பலனும் எல்லாம் தூக்கி குப்பையில் தான் போட்டாங்க. நானும் அப்புறம் கடைசியில் தூக்கி எறிஞ்சிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை பற்றி ஊடகங்கள் கூட எந்த நியூஸும் போடவே இல்லை. யாரை கேட்டாலும் ப்ரூஃப் பண்ணாத மெடிசன், ப்ரூஃப் பண்ணாத மெடிசன்ஸ். இப்போ நீங்கள் கொடுக்குற மெடிசன்லாம் ப்ரூஃப் பண்ண மெடிசன்ஸா சொல்லுங்கள் பார்ப்போம். ரெண்டு கொரோனா காலத்தில் என்ன மெடிசன்ஸ் கொடுத்தீங்க? அதில் ஏதாச்சும் ஒன்று க்யூரபிள் இருந்ததா? நான் கொடுத்தீங்களா? அதேமாதிரி ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுக்க விடலாம்ல. நான் வாலண்டராக போய் நான் ஒரு மெடிக்கல் காலேஜில் நான் ஒர்க் பண்ணேன். நான் நான் டாக்டர் இல்லைங்கிறப்ப நானே போய் ஒர்க் பண்ணேன். நான் அதுக்கு இந்த ரெண்டு மா ரெண்டு மாதமும் நான் எந்த பயமும் இல்லாமல் நான் கொரோனா காலத்துலாம் போய் நான் ஒர்க் பண்ணேன். நான் அதுக்கு சர்டிஃபிகேட் தான் மிச்சப்பட்டுச்சு. என்னத்தான் சொல்கிறது, சரி விடுங்க சார். நிறைய பேர் அந்த அங்கே போய் நான் ஒர்க் பண்ணதை பார்த்து நீங்கள் ஹோமியோபதி டாக்டர் தானே, உங்களை மெடிசன்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து அவங்கள சரி பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் எதுவுமே இந்த உலகத்துக்கு தெரியாது. நிறையா ஹோமியோபதி மருத்துவர்கள்ட்ட போய் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து சரி பண்ணிட்டாங்க. இப்போ உள்ள நிறையா வைரல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெ இன்ஃபெக்ஷனுக்கு ஹோமியோபதி மெடிசன்ஸ் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் யா மக்களுக்கு பெரிய அளவுக்கு விழிப்புணர்வே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் நீங்கள் மற்றவங்களை நம்புறதை விட, ஊடகங்கள் மற்றவங்களை நம்புறதை விட ம முதல்ல மக்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வேணும். அதாவது ஊடகங்களில் போகிற நியூஸ்லாம் உண்மையாக பொய்யான்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி தான் பா யோசிக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு ஒரு சில விஷயங்களை யோசித்து அதை அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. அதே டயத்தில் நம்ம மக்களுங்கிற அக்கறை இருந்தால் யாருமே இந்த மாதிரியான நியூஸ்களையும் போட மாட்டாங்க.